வணக்கம். சத்தியம் டிவி கருத்து கணிப்பில் விஜய் தமிழகத்தில் ஆட்சியை கைப்பற்றுவார் என்று கூறப்பட்டுள்ளது. MGR, NTR போன்று விஜய் ஆட்சியை கைப்பற்றுவாரா? தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநாடு விக்கிரவாண்டியில் சமீபத்தில் நடைபெற்று முடிந்தது. இந்த மாநாட்டில் சுமார் எட்டிலிருந்து பத்து லட்சம் தொண்டர்கள் கலந்து கொண்டதாக அக்கட்சியின் சார்பில் அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் பல ஊடகங்கள் இந்த மாநாட்டிற்கு மூன்றிலிருந்து ஐந்து லட்சம் தொண்டர்கள் தான் கலந்து கொண்டார்கள் என்றும் கூறப்பட்டு வருகிறது. தற்பொழுது தேர்தலுக்கு இன்னும் ஒன்றரை ஆண்டுகள் இருக்கக்கூடிய நிலையில் பல்வேறு செய்தி நிறுவனங்கள் அதற்குள்ளாக கருத்து கணிப்புகளை எடுக்க தொடங்கிவிட்டது. குறிப்பாக குமுதம் ஏற்கனவே கருத்து கணிப்பை வெளியிட்டிருந்தது. அந்த கருத்து கணிப்பில் விஜய் அவர்களுக்கு பல்வேறு மாவட்டங்களில் முப்பது சதவீத ஆதரவு இருப்பதாக கூறப்பட்டுள்ளது. அதே போன்று ஒரு சில மாவட்டங்களில் விஜய் அவர்களுக்கு எதிர்ப்பு இருந்ததாகவும் கூறப்பட்டிருந்தது. இதே போன்று ரங்கராஜன் பாண்டே அவர்களும் கருத்து கணிப்பை வெளியிட்டிருந்தார். அந்த கருத்து கணிப்பில் விஜய் அவர்களுக்கும் அதிமுகவிற்கும் ஒரே அளவு ஆதரவினை தமிழக மக்கள் வழங்கியுள்ளார்கள் என குறிப்பிட்டிருந்தார். இதே போன்று விஜய் அவர்களோ அதிமுகவோ வலிமையான கூட்டணியை உருவாக்கினால் திமுகவை வீழ்த்தி ஆட்சி கட்டிலில் அமர முடியும். திமுகவிற்கு வெறும் முப்பத்தோரு சதவீத மக்கள் மட்டுமே ஆதரவு அளித்துள்ளார்கள். ஆனால் விஜய்க்கும் அதிமுகவிற்கும் இருபத்தி மூன்று சதவீத மக்கள் ஆதரவளித்துள்ளார்கள். ஏறக்குறைய விஜய் தற்பொழுது எதிர்க்கட்சி நிலையில் உள்ளார் என குறிப்பிட்டிருந்தார்கள். இதே போன்று சத்தியம் டிவியும் கருத்து கணிப்பை வெளியிட்டிருந்தது. அதாவது MGR NTR போன்று ஆட்சியை கைப்பற்றுவாரா? பல நடிகர்கள் கட்சி தொடங்கினாலும் கூட MGR NTR என்ற இருவரும் நடிகர்கள் மட்டுமே கட்சி தொடங்கி முதல் தேர்தலிலேயே வெற்றி பெற்று ஆட்சியை கைப்பற்றி இருந்தார்கள். மற்ற நடிகர்கள் சொல்லிக்கொள்ளும் அளவிற்கு வெற்றி பெற முடியவில்லை. இதுதான் கள யதார்த்தமாக இருந்து வருகிறது. அதே போன்று விஜய் முதல் தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சி அமைத்து விடுவாரா என்று சத்தியம் டிவி கருத்து கணிப்பை நடத்தியது. இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் சுமார் இருபத்தோரு நாட்கள் கருத்து கணிப்பு நடத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த கருத்து கணிப்பில் விஜய் அவர்கள் முதல் தேர்தலிலேயே வெற்றி பெற்று ஆட்சியை அமைப்பார் என்று சுமார் நாற்பது சதவீதம் மக்கள் ஆதரவு தெரிவித்துள்ளார்கள். மற்ற மக்கள் விஜயால் ஆட்சியை பிடிக்க முடியாது என்றும், ஒரு சிலர் பாதி அளவு என்றும், ஐந்து சதவீத மக்கள் கருத்து தெரிவிக்க விருப்பம் இல்லை என்றும் கூறியுள்ளார்கள். இதே போன்று விஜய் அவர்களுக்கு தமிழகம் முழுவதிலும் பெருத்த ஆதரவு உள்ளதாகவும் கூறப்படுகிறது. பல்வேறு மாவட்டங்களில் விஜய் அவர்களுக்கு நாற்பது சதவீதத்திற்கு மேற்பட்ட ஆதரவு அலை வீசுவதாக கூறப்படுகிறது. குறிப்பாக இளைஞர்கள் மத்தியில் விஜய் அவர்களுக்கு அறுபது சதவீத ஆதரவு இருப்பதாக கூறப்படுகிறது. அதிலும் இளம் பெண்கள் ஆண்களை விட அதிக அளவு விஜய் அவர்களுக்கு ஆதரவு தெரிவித்துள்ளதாகவும் சொல்லப்பட்டுள்ளது. இதே போன்று தமிழகத்தில் கொங்கு மண்டலத்தை எடுத்துக்கொண்டால் ஆதரவை விட எதிர்ப்பு அதிகமாக உள்ளதாகவே சொல்லப்படுகிறது. விஜய் அவர்களுக்கு ஆதரவு அளிப்பதாக முப்பத்தி ஏழு சதவீதம் பேரும் எதிர்ப்பதாக நாற்பது சதவீதம் பேரும் கூறியுள்ளதாக சொல்லப்படுகிறது. கொங்கு மண்டலம் என்பது கோயம்புத்தூர், நீலகிரி, திருப்பூர், ஈரோடு, கரூர், திண்டுக்கல், சேலம், நாமக்கல், தருமபுரி, கிருஷ்ணகிரி ஆகிய பத்து மாவட்டங்களை உள்ளடக்கியது. இந்த பத்து மாவட்டங்களில் விஜய் அவர்களுக்கு எதிர்ப்பு அதிகமாக உள்ளதாக சொல்லப்படுகிறது. அதே சமயத்தில் கோயம்புத்தூர் நகரத்தை எடுத்துக்கொண்டால் மற்ற பகுதியை காட்டிலும் கோயம்புத்தூர் நகரத்தில் முப்பத்தி ரெண்டு சதவீதம் பேர் விஜய் அவர்களுக்கு ஆதரவாகவும் இருபத்தி ஏழு சதவீதம் பேர் விஜய் அவர்களுக்கு எதிராகவும் கருத்துக்களை பதிவு செய்துள்ளார்கள். இதே போன்று பதினைந்து சதவீதம் பேர் கருத்து கூற விரும்பவில்லை என்றும் தெரிவித்துள்ளார்கள். கொங்கு மண்டலத்தின் தலைநகரான கோயம்புத்தூரில் விஜய் அவர்களுக்கு ஆதரவு உள்ளது. அதே சமயத்தில் ஒருங்கிணைந்த கொங்கு மண்டலத்தில் ஆதரவை விட எதிர்ப்புத்தான் அதிகமாக உள்ளது என்று கூறப்பட்டுள்ளது. மேலும் விஜய் அவர்கள் வலிமையான கூட்டணியை உருவாக்கினால் இந்த தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சி அமைத்து விடுவார் என்றும் அந்த டிவியினுடைய கருத்து கணிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே சமயத்தில் மற்ற டிவிகளில் விஜய் அவர்களால் எதிர்க்கட்சி நிலைக்கு உயர முடியும். அதாவது தமிழகத்தில் திமுக தான் ஆட்சியை பிடிக்கும், விஜய் அவர்கள் இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது என்று கூறியுள்ளார்கள். மேலும் அதிமுக, பாட்டாளி மக்கள் கட்சி, பாரதிய ஜனதா கட்சி, தேமுதிக போன்ற வலிமையான கட்சிகளை கூட்டணிக்குள் கொண்டு வந்தால் இரண்டாவது இடத்தை அதிமுக பெறுவதற்கான சாத்தியக்கூறுகளும் அதிகமாக உள்ளது என்று கூறப்பட்டுள்ளது. விஜய் அவர்களும் இவர்களுக்கு மாற்றாக ஒரு வலிமையான கூட்டணியை உருவாக்க வேண்டும். அப்படி உருவாக்கினால் மட்டுமே இவரால் மக்கள் செல்வாக்கை சரியாக பயன்படுத்தி கொண்டு மிகப்பெரிய கட்சியாக வளர்த்தெடுக்க முடியும். இல்லை என்றால் மக்கள் செல்வாக்கு முதல் தேர்தலில் பொய்யாக்கப்பட்டு விட்டால் அது அவரது கட்சிக்கு எதிராக மாறிவிடும் என்றும் குறிப்பிட்டுள்ளார்கள். நன்றி.